மெயின் ரோடு போயிட்டா எல்லாம் தெரியும் சொல்லுங்க.
மூணு கரெக்டாக அடிக்குதுண்ணே.
சாரதிகள் வளைவு கவனம். மூன்றாவதாக மருந்துவர் என் எஸ் எம் அப்துல் காதர் பட்டாங்காடு சுப அடைக்கிறார். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற பாலையூர் தாய் சேரர், தேனி மாவட்டம் அரமனை புதூர் சூரை கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி இரண்டாவதாக மாவட்டங்காவையில் முத்து அம்பலம் நினைவாக வேலூர் கலிஸ்தா ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவாறு பத்தாங்காடு சுப அடைக்கலாம் ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்த கண்ணன். நான்காவதாக கட்டக்குறிச்சி நாச்சியார் நாளக்கட்டு நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி கடியாவட்டி செந்தில். நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் ஒன்பது வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றன பாலையூர் ஜாய் சேடர், தேனி மாவட்டம் அரமனை புதூர் சூரை கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி வருஷநாடு. பைய போகல, நீ பைய போய் மாடு தெரிய மாட்டேங்குது. போர் போர். இரண்டாவதாக மருந்தூர் என் எஸ் எம் அக்தரா சுப்பையாவா இளையராஜாவா? மெயின் ரோடு போய் ஓட்டிக்கலாம். சாரதிகள் அவசரப்பட்டுறாதீங்க.
போல போல. ஆ
தற்போது நான்காவது ஐந்தாவதாக
ஏறுங்க ஏறுங்க.
அண்ணா கொஞ்சம் ஒரு நிமிஷம் வழி விடுண்ணா. அண்ணா அண்ணா ஒரே ஒரு நிமிஷம் வழி விடுண்ணா. ஏய்
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர்
அப்போ அப்போ கொஞ்சம் வழி விடு வழி விடு வழி விடு வழி விடு அப்போ சொல்றா. அண்ணா அண்ணா கொஞ்சம் வழி விடுண்ணா.
அரமனை புதூர் தேனி மாவட்டம் சூளை கரப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி நிழல்.
விடு விடு தப்பா போச்சு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மாவிலங்காவையில் ஆனா முத்து அம்பலம் நினைவாக இளையூர் கலிஸ்தா ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா.
அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க. அண்ணா வழி விடுங்க. அண்ணா அண்ணே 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 கொஞ்சம் வழி விடுண்ணே. கொஞ்சம் ஒண்ணு
தற்பொழுது மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர்
அண்ணா கொஞ்சம் வழி விடுண்ணே. அண்ணா ஐயா ஐயா புள்ள விட்டு ஐயா.
போக முடியாது அங்க மாறி நீ ஏன் அங்கே நின்னிய?
இல்லை இல்லை அங்கிட்ட அதான் மாறிட்டான். சரி விடுங்க தம்பி, கொஞ்சம் வழி விடு தம்பி. முன்னாடி மட்டும் போய்க்கிறேன். கொஞ்சம் வழி விடு.
மருந்தூர் என் எஸ் எம் அக்பர் அப்துல் காதர் ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கண்ணன்.
அண்ணே தம்பி இங்கிட்டு விட்றா இருடா இருடா வழி விடுறா. அண்ணா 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 மனோ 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 வழி வழி விடுங்க.
நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் கட்டக்குறிச்சி நாச்சியார் பாலச்சந்திர நண்பர்கள்.
அப்படியே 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 போ, அப்படியே போ, அப்படியே போ.
பாலக்கட்டு நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி செந்தில் மதி.
எந்திரிச்சுக்கடா.
ஐந்தாவதாக திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம்.
ஆச்சா கஷ்டம்.
லைட் வெளிச்சத்துக்காக தானே சொன்னது.
ராமகூடார் நினைவாக சக்தி.
வேணாம் வேணாம், வெயிட் எதிர் வெயில் வெளில போடு, இப்படி எடு.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பாறையூர் ஜாய் ட்ரேடர்.
எந்திரிச்சுக்க, எந்திரிச்சுக்க. காலை தூக்கி போடு, காலை தூக்கி போடு.
இரண்டாவதாக மாவிலங்க போசுமர கவனா மாவிலங்காவில் முத்து அம்பலம்.
இப்படி எந்திரிச்சு நின்னுக்க.
மூன்றாவதாக மருந்தூர் எல் எஸ் வர்த்தகால அக்பர் பட்டாங்காடு சுப அடைக்கலம்.
ஓகேண்ணே.
நான்காவதாக கட்டக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டு நண்பர்கள்.
ஓனே.
ஐந்தாவதாக திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். ஆறாவதாக உடலில் ஆர் கே சேர்வை சுத்தலிங்கம் ராமகோடார் நினைவாக சக்தி.
மெயின் ரோட்ல போய் மாறிக்க.
ஆ இது ஏன்னா நீ எதிர் வெயில் போனாலும் எது நல்லா இருக்காது.
ஒன்பது வண்டிகள் மொத்தம்
இப்போ கரெக்டாக இருக்கும் பாரு.
ஆ கரெக்டாக இருக்கு.
இப்போ எப்படி?
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஒன்பது வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது.
வழி விட்டா என்ன போயிருமோ?
வேணாம் வேணாம். சரி தம்பி, அப்படியே எடு.
ஓ
எதிர் வெயில் இது, புரியுதா? நீ அப்படியே அவங்கள திரும்பி பாரு, வெள்ளை வெள்ளையேன்னு தெரியும்.
ஆ ஆ
சொல்லு, புரியுதா இல்லையா?
ஆ ரொம்ப மஞ்சா தெரியுது.
ஆ
பரிசலாளர் வினோதா,
சரியான மஞ்சளா தெரியுது.
எது
மாவலங்காளர் சுப்பையாவா,
இது
இப்போ மஞ்சளை தெரியுதா?
இப்போ மஞ்சளா தெரியுது. இப்போ கரெக்டாக இருக்கு.
மாவட்டம் சாரதி ராஜ மாணிக்கமா,
பேசாத
ஆனால் இல்லை என்ன இவன் மண்டையை பந்தயம் ஓட்டுறாங்க பாவமே.
செந்தூரா?
பேசாத பேசாத.
கடுமையான போட்டி நிலவுகிறது. பிரச்சனை இல்லை, பைக் முதலாவது வந்து கொண்டிருக்கின்றனர் கட்டக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலங்கட்டு நண்பர்கள் நூற்றி ஒன்று சாரதி மரியாதை கடுமையான போட்டி. இரண்டாவதாக பாறையூர் சாய் சேலம் வல்லநாடா பாறையூர் தம்பி எண்பத்தி மூணு பத்துக்கு. முதலாவதாக கட்டைக்குறிச்சி நாச்சியார். மெயின் ரோடு சாரதிகள் கவனம், ரெண்டு புறமும் வாகனத்தை நிப்பாட்டுங்க. மெயின் ரோடு சாரதிகள் கவனம். மெயின் ரோடு
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, நாங்கள் போய்க்கிறோம்.
இப்போ ஏறி இன்னி வெயிட்
நான் பார்த்துக்கிறேன்டா, நான் பார்த்துக்கிறேன்டா. திரும்பிங்க, காலை காலை திரும்பிங்க.
மூன்றாவதாக மருந்தூர் எல் எஸ் எம் அச்சார் பட்டாங்காடு சுப அடைக்கலம். நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் மாவலங்காவூர் முத்து அம்பலம் இளையோர் கருஷா.
போனே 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 நான் பார்த்துக்க போ. அடுத்து நான் ஓடிடுவேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எவ்வளோ பெரிய ரேசரு.
சைடை மட்டும் காலை தூக்கி போட்டுக்க, உட்காராத.
நான் முன்னாடி கடைசி வரைக்கும்
ஆ உட்காந்துங்க. ஆ
போய் போனேன்.
முன்னாடி முன்னாடி போ, கையெல்லாம் காட்டக்கூடாது.
நான் ஓடிடுவேனே.
நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி கடியாவட்டி சென்று
ஆ அது
தற்போது இரண்டாவதாக மருங்கூர் என்எஸ்எம் அர்ஜா
ஆ
முன்னாடி மாடு வருதான்னு பாரு.
யாருக்கு அஞ்சு அஞ்சு வழி இல்லைண்ணே, எங்கிட்ட ஓட்டுவிய? அந்த ஓட்டுறாரு, நாங்கள் எங்கிட்ட ஓட்டுவோம்?
ஒன்றிய அமைப்பாளரா நல்லா உதவிக்கங்க, நல்லா நல்லா உதவிக்கங்க. லாரி நிற்கும் சாரதிகள் கவனம். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஒன்பது வண்டிகள். நிதானமா திரும்பி வரையில ஒரு தனிக்கல் வாழ்ந்து வந்து பத்து ரூபாய். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் கட்டக்குறிச்சி நாச்சியார் வல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள். ஓட்டி வருகின்ற சாரதி கடியாவட்டி செந்தில் மதி.
தம்பி கொஞ்சம் வாங்க
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் என் எஸ் எம் அச்சர் வட்டாங்காடு சுப அடைக்கலம்.
அண்ணா, கொஞ்சம் வாணா அண்ணா, அண்ணா வாணா, உன்னை தானே சொல்றேன். மாடு போன வாணா.
வட்டாங்காடு சுப அடைக்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கண்ணன். மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் மாவிலங்காவையில் கனிஷ்கா முத்து அம்பலம் நினைவாக நிலையூர் கணிஷ்கா மாவிலங்காவையில் முத்து அம்பலம்.
அதானே சொல்றேன் கேளுண்ணா, வாங்கண்ணா. ஏ தம்பி கிரீஸ் சொல்றா அவனை, போய் கொஞ்சம் முன்னாடி போக சொல்றா.
ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. நான்காவதாக திருக்கடைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம்.
அவங்க சொன்ன
தற்பொழுது ஐந்தாவதாக முதலாவதாக திருக்கடைக்காடு எஸ் பி ஆர், இரண்டாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அச்சர், முதல் கொடியெடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா சீர்கலை காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பட்டாங்காடு மருங்கூர்.
ஆ.
தம்பி, ஆனா புல்லோட்டு கொஞ்சம் ஓட்டுங்கிறாது.
என்ன பண்றது, பைக்கு போ பைக்கு போன கத்திக்கிட்டு வர வேண்டியதுதான். முதலாவதாக பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மாவிலங்காவல் முத்து அம்பலம் நினைவாக நிலவூர் கணிக்கா அவர்களுடைய மாடு. நான்காவதாக திராவிட முன்னேற்ற கழக தெற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் புகழ் அண்ணாதுரை அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிக்கு தொள்ளாயிரம் பரிசு உண்டு. எல்லாம் அர்ச்சனை விட்டாங்க. முதலாவதாக திருவள்ளுவர் எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மருந்தூர் என் எஸ் எம் அக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மாவிலங்காவையில் ஆலா முத்து அம்பலம் இளையோர் கணேசா அவர்களுடைய மாடு. நான்காவதாக திராவிட முன்னேற்ற கழக தெற்கு ஒன்றிய அமைப்பாளர் குகன் அண்ணாதுரை களிமேடு ஐயனார் அவர்களுடைய சுப்பையாவா கருத்த கல்லடா மாவிலங்காவையில் இளையராஜாவா. ஒன்பது வண்டிகள் மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை காரைக்குடி தாலுகா பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் எல் எஸ் எம் அப்துல் காதர் இணைந்து பட்டாங்காடு சுப அடைக்கலம். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா மாவிலங்காவையில் ஆனா முத்து அம்பலம் நினைவாக நிலையூர் கனிஷ்கா. மூன்று முப்பத்தி ஏழு புள்ளி உக்காலவழி குதிரை வட்டி மாடு கிட்ட வருகிறோம். உக்காலவழி குதிரையை வெட்டியிருக்காங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவார் பேருக்கலைக்காடு எஸ்பிஆர் விசால் போங்க, அதற்கு போய் விட்டுருவான். சண்டப்பேட்டையில போய் விட்டுருவோம். போங்க எல்லாரும் போங்க. காஞ்சிபுரம் சந்தப்பேட்டையில போய் நில்லுங்க. காஞ்சிபுரம் சந்தப்பேட்டையில போய் விலக்கி விட்டுருவோம். குண்டுமணியை போகலாம், மாடு கூட வருகிறாது. முதலாவதாக பேருக்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாடு. முதல் கொடியெடுத்து முதலாவதாக திருக்கலைக்காடு எஸ்பிஆர் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா. இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் என் எஸ் எம் அக்தர்.
அந்த வந்துருச்சுடா.
மூன்றாவதாக மாவிலங்காவையில் முத்து அம்பலம் நினைவாக நிலையூர் கணித்த ஓரமா நின்றியாக பொம்பளை பிள்ளைகளும் பைக்கு ஓரமா வச்சுட்டு நின்னுங்க. மாடு வந்துட்டு பின்னாடி பழைய படையெடுத்து வராங்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க. ரைட்டா? ஆ ஓகே.
பைக்கு போங்க, பைக்கு போங்க, மாடு கிட்ட வருது போங்க. சண்டப்பேட்டையில விளைக்கிறேன், நீங்க கம்மாய்க்குள்ள போயிடலாம். ஓ கோரவட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கூடியா போயா, மாடு கிட்ட வருதுயா. என்ன பைக்கு பண்ணாம மாடு பண்ணாம மாடு கிட்டத்துல வருது, நம்ம மண்டகலம் பண்றாங்க. முதலாவதாக பேருக்கடைக்காரர் எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் சண்டப்பேட்டையில போய் நில்லுங்க, போங்க எல்லாரும். கொஞ்சம் போய் சண்டப்பேட்டைக்கு போய் விளைவிக்குவோம். முதலாவதாக பேருக்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம். இரண்டாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். அண்ணே இந்த முகப்புல நிப்பாட்டிக்கிறேன், இந்த ஊரணி கடைக்கிட்ட உள்ள நுழையிலே லெப்டி ஏற்றி நிப்பாட்டிக்க இந்த மாடு போயிடட்டும்னே. பிக்கப்ல ஆறு அடி, பிக்கப்ல ஆறு இருக்கா இல்லையா? அடியா அப்படி. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா பேர்களை காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி உரிமையாளர் ராஜமாணிக்கம் பாலா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Marungur N S M Akhtar Pattangadu Subur N S M Akhtar Pattangadu Suba Adaikalam. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா மைக்கு வண்டிக்கு முன்னாடி போ. எத்தனை ஒரு பந்தயம் மகிழ்ச்சியா பந்தயம் உனக்கு இந்த மாடு சேர்த்தது பெரிதான பிள்ளையார் கொண்டாந்து சேர்த்து விட்டாரு. ஒன்பது இல்ல அப்படி உட்கார்ந்தாச்சு. முதலாவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போகுதுங்க. இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் என் எஸ் எம் அக்தர். மூன்றாவதாக மாவிலங்காவையில் கனி முத்தம்பலம் நினைவாக நிலையூர் கணிஷ்கா. முதமாடு திருக்கலைக்காடு.
கருத்த கண்ணனா இளம்புவா சுப்பையாவா இளையராஜாவா? ரெண்டு சாரதியா இளைய சாரதியா? ரெண்டு சாரதியும் மாவிலங்காவை, ரெண்டு சாரதியும் மாவிலங்காவை சாரதிகள். கடுமையான போட்டி நடைபெறுகிறது. பைக் வரையா, பைக் வரையா, பைக் ஓரமையா தம்பி. மாமன மாப்பிள்ளை என்ன கடுமையான போட்டி நிலவுகிறது. மாமனா மாப்பிள்ளையா, சுப்பையாவா இளையராஜாவா? ஏ மாமனா மாப்பிள்ளையா, ஏ சுப்பையா மாமனா மாப்பிள்ளையா? அர்ரா சாக்கேனா. ரெண்டு சாரதி மாவளங்காவைய சாரதி. மாமன் சுப்பையா, மாப்பிள்ளை இளையராஜா. எங்க பாப்பா?
மாமா மாமா.
முதலாவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் மாடு முன்னாடி போயிட்டுங்க. இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் என் எஸ் எம் அக்டர். மூன்றாவதாக மாமலங்காவையில் முத்து அம்பலம் நினைவாக கணேஷ்கா. எங்க பாப்பா மாமனா மாப்பிள்ளையா, சுப்பையாவா இளையராஜாவா? கடுமையான போட்டி நிலவுகிறது. போட்ட கருத்த கண்ணனா கமலேசா, கருத்த கண்ணனா கமலேசா, சுப்பையாவா இளையராஜாவா, மாமனா மாப்பிள்ளையா, பட்டாங்காடா மாமலங்காவையா?
மேல தூக்குறா, டாப்ல தூக்குறா, டாப்ல தூக்குறா.
முதலாவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் அவர்களுடைய மாடு முன்னாடி போயிருக்குங்க. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் என் எஸ் எம் அக்தர், புதுக்கோட்டை மாவட்டம் பட்டாங்காடு சுப அடைக்கலம் இணைந்து. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா மாவிலங்காவையில் முத்து அம்பலம் நினைவாக நிலையூர் கணேசா. எங்க பாப்பா மாமனும் மாப்பிள்ளையும் ரெண்டு பேரும் மாவிலங்காவையா? மாமனா மாப்பிள்ளையா, மாமனா மாப்பிள்ளையா? எங்க பாப்பா இளையராஜாவா சுப்பையாவா? மாமனா மாப்பிள்ளையா, பட்டாங்காடா மாவிலங்காவையா? கோடு கவனம், விழா குழுவிலே வீடியோ கவனம். இந்த இடத்துல கோட்டை போட்டுருவேன் நேரா. அப்படியே மாமன் இல்ல, மாமன் ரெண்டாவது, மாப்பிள்ளை மூணாவது. அவரு.